வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, collagen ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு 5 சீட்ஸை பத்தி சொல்ல போறேன். ஸோ collagen அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு தேதியில வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த கொலாஜன்ற வேர்டை வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்படுறோம். இந்த கொலாஜன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு வகையான புரோட்டீன். இந்த collagen வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப யங்கா வச்சுக்கிறதுக்கு. இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எஸ்பெஷலி வந்து வயசு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா சொல்லுவாங்க. ஆனா அவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இளமையாவே ரொம்ப யங்காவே இருப்பாங்க. அவங்கள பார்த்தா வந்து 50 வயசு 40 வயசு ஆகிற மாதிரியே தெரியாது. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா collagen ப்ரொடக்ஷன் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே சாஃப்டா, ரொம்ப சப்புலா, ரொம்ப பிளம்பியா இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு collagen ப்ரொடக்ஷன் அப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குன்றதுனால ஸோ அவங்களோட ஸ்கின் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும், அவ்வளோ யங்கா இருக்கும். அந்த collagen என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த புரோட்டீன் வந்து நமக்கு ஏஜ் ஆகும்போது, நமக்கு வயசாகும்போது ஒரு ஆஃப்டர் 30க்குலாமே என்ன ஆகும்னா அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிச்சு ஸோ அப்பதான் வந்து நமக்கு சைன்ஸ் ஆஃப் ஏஜிங் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முகத்துல சுருக்கம் வருது, கை காலெல்லாம் நமக்கு சுருக்கம் தெரியறது, ஹேர்லாம் ரொம்ப ட்ரை ஆகுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா collagen வந்து கம்மி ஆகுறது அப்படின்றதுக்கான அறிகுறி. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த 5 சீட்ஸை வந்து நீங்க ரெகுலரா எடுத்தீங்க அப்படின்னா டைமா நீங்க எப்பவுமே வந்து இளமையா யங்கா வந்து இருக்க முடியும். முதல் சீடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிளாக் சீடு. ஸோ இந்த பிளாக் சீடு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து விட்டமின் இ ஜாஸ்தியா இருக்கு, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இந்த பிளாக் சீட்ஸை வந்து நீங்க முடிஞ்சா டெய்லியுமே வந்து அப்படியே பச்சையா மென்று சாப்பிடலாம். அப்படின்னா லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து நீங்க பவுடர் பண்ணி உங்களோட ஸ்மூத்திஸ்லயோ ஜூஸ்லயோ அந்த மாதிரி கலந்து கூட குடிக்கலாம். இல்ல சாலட் அந்த மாதிரி சாப்பிடுறீங்கன்னா அது மேல கூட ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். ஸோ பிளாக் சீடு எடுக்கிறதுனால அந்த collagen ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து நம்ம நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இது முதல்ல. ரெண்டாவது சீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர் சீட்ஸ். ஸோ சன்ஃபிளவர் சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் இ வந்து ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த சீட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால இந்த சீட்ஸ் நம்ம ரெகுலரா எடுக்கிறதுனாலையும் ஸோ நம்மளோட அந்த யங் லுக்கிங்கை வந்து கண்டிப்பா நம்மளால வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால இதுவுமே வந்து எடுத்துக்கோங்க. மூணாவது சீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பம்கின் சீடு. ஸோ பம்கின் சீட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து விட்டமின் டி, விட்டமின் இ வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த பம்கின் சீட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு, எஸ்பெஷலி சன்னால டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அதை ரெகுலரா எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளோட ஸ்கின் டேமேஜை வந்து நல்லாவே சரி பண்ணும். நம்மளோட collagen வந்து பில்டப் பண்றதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால வந்து பம்கின் சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்க சோக் பண்ணி எடுக்கிறீங்கனாலும் ஓகே தான், இல்லைன்னா நீங்க அப்படியே கூட மென்னு அப்படியே சாப்பிடலாம். ஸோ இதுவுமே வந்து எடுக்கிறதுனால கண்டிப்பா உங்களோட ஸ்கின்னையும் உங்களோட உடம்பையும் வந்து ரொம்ப யங்கா மெயின்டைன் பண்ணிக்க முடியும்.
நாலாவது சீட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சியா சீட்ஸ். ஸோ சியா சீட்ஸ்ல வந்து நிறைய நமக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ இது எடுக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து அந்த இரிட்டேஷன் அப்படின்றது ரொம்பவே கம்மியாகும். collagen ப்ரொடக்ஷனுக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ சியா சீட்ஸ் வந்து நீங்க உங்களோட ஜூஸ்ல வந்து ஊற வச்சு அந்த மாதிரி எடுக்கலாம், இல்ல அப்படியே கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நாலாவது. அஞ்சாவது சீட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெம்ப் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெம்ப் சீட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கே வந்து பேர் கொஞ்சம் புதுசா தான் இருந்தது. ஸோ சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சணல் விதைகள், அதாவது நம்ம சணல் பயிர் சொல்றோம் இல்லையா, அந்த சணல் பயிர்ல இருக்கிற அந்த விதைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹெம் சீட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹெம் சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ இதை எடுக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிகல்ஸ் எல்லாம் போறதுனால நம்ம ஸ்கின் எப்பவுமே வந்து ரொம்ப இளமையா யங்கா இருக்க முடியும். அதே மாதிரி collagen ப்ரொடக்ஷனுக்குமே வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த 5 சீட்ஸ்ல வந்து என்னென்ன சீட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.